வணக்கம், இது TamilMurasu வழங்கும் இன்றைய பஞ்சாங்கம். இன்று அக்டோபர் பதிமூன்றாம் திகதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கக் குறிப்புகளையும் பன்னிரண்டு ராசிகளுக்கான விரிவான பலன்களையும் பார்ப்போம். விசுவாவசு வருடம் புரட்டாசி இருபத்து ஏழு. இன்று மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம் வரை சப்தமி திதி. நட்சத்திரம் மாலை ஆறு மணி முப்பத்து ஒன்பது நிமிடம் வரை சிவனுக்கு உகந்த திருவாதிரை. சந்திராஷ்டமம் மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு. நல்ல நேரங்கள் காலையில் ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரையும், மீண்டும் ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரையும் அமைகின்றன. தவிர்க்க வேண்டிய RaahuKalam காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. இன்று கிழக்கு திசைக்கு சூலம். சரி, இனி பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய விரிவான பலன்கள் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். மேஷம், ஆடம்பரங்களுக்கு பணம் செலவிடுவீர்கள். எனவே நிதி நிலையில் கவனமாக இருங்கள். தாயின் உடல்நிலையில் கவனம் தேவை. ரிஷபம், வேலை தேடும் இளைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். வீண் செலவுகளை தவிர்க்கவும், இல்லையெனில் சிக்கலில் மாட்டிக்கொள்ள நேரிடும். மிதுனம், தாயாருடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கட்டுப்பாடற்ற செலவுகளை தவிர்ப்பது உங்கள் நிதி நிலைமையை மோசமாக்கும். கடகம், சமூக சேவை செய்ய வாய்ப்பு கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கலாம். முதலீடு செய்ய இது நல்ல நாள் அல்ல. சிம்மம், கடின உழைப்பு தேவைப்படும் நாள். உங்கள் எதிரிகள் உங்களுக்கு எதிராக சதி செய்யலாம். எனவே கவனமாக இருங்கள். கன்னி, தொழிலுக்கு புதிய திட்டங்களை வகுப்பீர்கள். மூத்தவரின் ஆலோசனையால் நிலுவையிலுள்ள பணிகள் நிறைவடையும். துலாம், புதிய சொத்து வாங்குவது தொடர்பான விஷயங்களில் முதலீடு செய்ய நல்ல நாள். மனைவியுடன் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. விருச்சிகம், தொழிலுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். சோம்பலை விடுத்து சுறுசுறுப்பாகச் செயல்படுவது எதிர்காலத்தில் நல்ல பலனைத் தரும். தனுசு, தந்தையின் ஆலோசனையால் குடும்பப் பிரச்சினைகள் தீரும். வேலையில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. மகரம், உங்கள் எதிர்காலத்தை வலுப்படுத்த சில புதிய திட்டங்களைச் செய்வீர்கள். புதிதாக ஏதாவது தொடங்க இது சாதகமான நாள் அல்ல. கும்பம், சில வேளைகளில் தடைகளைச் சந்திக்க நேரிடும். தந்தையின் உடல்நிலை மோசமடையக்கூடும். பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும். மீனம், மாணவர்களுக்கு இன்று ஒரு நல்ல நாளாக இருக்கும். வணிகம் தொடர்பான பயணங்கள் நன்மை பயக்கும். முதலீடு செய்ய மிகவும் சிறப்பான நாளாக அமையும். இதுவே இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன். இந்த நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் ரேகா ஜுவல்லரி. நாளைய பஞ்சாங்க குறிப்புகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.